பகுத்துண்டு பல்லுயிரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படிங்கிறது அந்த குறளுக்கு பாரியை விட இன்னொருத்தன் பொருத்தமானவனாக இருக்க முடியாதுங்க நடுவர் அவர்களே.
சரி.
அதனாலதான் ஒரு பொறுப்பில் ஒரு பொறுப்பானவர்களாக மாறி இந்த இயற்கை வளங்களை பாதுகாத்தால் 1000 வருடங்கள் தாண்டியும் அவனுடைய புகழ் இந்த பூமியில நிலைத்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு பாரிதான் உதாரணம் நடுவர் அவர்களே.
சரி.
நடுவர் அவர்களே, நான் படித்த சமீபத்தில் நான் படித்த ஒரு புத்தகத்தை பற்றி இங்க சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
ஜான் மேக்ஸ்வெல் அவர்கள் எழுதிய தலைமைத்துவம் அப்படிங்கிற ஒரு புத்தகம்.
ம்.
அந்த எழுத்தாளர் அந்த புத்தகத்தை எழுத தன்னுடைய 15 வருட வாழ்க்கையை அர்ப்பணித்து உலகம் முழுக்க இருக்கிற ஆயிரக்கணக்கான தலைவர்களை ஆராய்ச்சி செய்து எழுதிய அந்த புத்தகத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாடோ இல்லை ஒரு நிறுவனமோ ஒரு நிர்வாகமோ ஆட்சி அமைப்போ இல்லை இயற்கை வளங்களை பாதுகாப்பதோ இதை யாரு செய்வா, இது சிறப்பாக பாதுகாக்கப்படணும்னா யாரு செய்வா அப்படின்னா, பொறுப்பில் உள்ளவர்களுடைய தலைமை பண்பு நிறைந்த பொறுப்பில் உள்ளவர்களால் மட்டுமே இதை சிறப்பாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தி செல்ல முடியுங்கிற விஷயத்தை ஆணித்தரமா அந்த புத்தகத்துல சொல்லியிருப்பார்.
நம்ம பட்டிமன்றம் நடத்துகிறோம்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
தலைமை பண்பு ரொம்ப முக்கியங்கிற பொறுப்பை எடுத்துக்கணுங்கிற விஷயத்தை அவ்வளவு அழகா சொல்லியிருப்பார்.
முக்கியம் முக்கியம். ம்.